சார், ஒருத்தர் தன்னுடைய குழந்தைய கூட்டிட்டு உரக்கடைக்கு போயிருக்காரு. இப்போ இந்த குழந்தை கேட்குது, அப்பா என்னப்பா வாங்க போறோன்னு. எறும்பு மருந்து வாங்க போறோமான்னு. அப்பா எறும்பு மருந்தா? எப்படிப்பா எறும்புக்கு உடம்பு சரியில்லைன்னு நீ கண்டுபிடிச்ச? இது அந்த மருந்து இல்லைம்மா, இது வேற மருந்து. வேற மருந்துனா? அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா அம்மா மருந்துன்னு இருக்கு, எனக்கு உடம்பு சரியில்லைன்னா பாப்பா மருந்துன்னு தனியாக வச்சிருக்கீங்க, எறும்புக்கு உடம்பு சரியில்லைன்னு எப்படிப்பா கண்டுபிடிச்சிங்க? எறும்பு மேலே இவ்வளோ அன்பா இருக்கீங்களேப்பா. இப்போ இவருக்கு சொல்ல முடியல, எறும்பு சாகடிக்கிற மருந்துன்னு தன்னுடைய குழந்தைகிட்ட சொல்ல முடியல. இது எறும்பு சாகடிக்குமான்னு குழந்தைகிட்ட எப்படி சொல்றதுன்னு இவர் சொல்லலை. இப்போ இந்த குழந்தை சொல்லியிருக்கு, அப்பா நீ எவ்வளவு அன்பானவர்ப்பா, எவ்வளவு ஆச்சரியமானவர்ப்பா, நீ எறும்பின் மீது இவ்வளவு அக்கறை வைத்திருக்கேப்பா, you are very கிரேட்பா, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா, நீ ஒரு அன்பான அப்பான்னு சொல்லி அவரை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துருக்கு. இப்போ இவர் சொல்லியிருக்காரு, நம்ம மருந்தெல்லாம் வாங்க வேணாம், வா போவோம், திரும்ப வீட்டுக்கு போவோம். ஏன்பா எறும்பு மருந்து வாங்க வேணாமாப்பா அப்படின்னு. இல்லை, எறும்பெல்லாம் நல்லா தான் இருந்திருக்கு, அப்பா தான் இத்தனை நாள் சரியில்லாமல் இருந்தேன், இதற்கான மருந்தை நீ தந்து விட்டாய், வா வீட்டுக்கு போவோம்னு அவர் சொன்னாராங்க. குழந்தையாய் இருக்கும்போது தப்பு தப்பாய் பேசக்கூடிய குழந்தை சரியாய் சிந்திக்கிறது. வளர்ந்த பின்பு சரியாய் பேச தெரிந்த பெரியோர்கள் தப்பு தப்பாய் சிந்திக்கிறார்கள். புத்தகங்களை சமர்த்தாக இருங்கள், குழந்தைகளை கிழித்து விடாதீர்கள், ஆசிரியர்களே தயாராக இருங்கள், மாணவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம்.